ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கோயிலுக்கு நான் உங்க எல்லாருமே கூட்டிட்டு போக போறேன். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிறுவாபுரி போற ரூட்ல எருமை வெட்டி பாளையம் அப்படின்ற ஒரு ஏரியால இருக்க ஒரு கோவில். இந்த கோவில் கட்டி பத்து வருஷம் இல்ல, இருபது வருஷம் இல்ல, ஐம்பது வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோவிலுக்கு தான் நான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். ஸ்டார்டிங்ல எருமை வெட்டி பாளையம் தார் ரோட்ல போயிட்டு அது ஒரு மண் ரோட்ல ஜாயின் ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் தார் ரோட்ல ஜாயின் ஆகி அந்த கோயிலுக்கு போற ரூட் வரும். மக்களே, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, போன வாரம் நாங்க சிறுவாபுரி போயிட்டு வரும்போது ஆந்தி வேலை இந்த மாதிரி ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோயில் இருக்காமே, அதை நம்ம எப்படியாவது பாத்துறணும் அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா பார்க்க முடியல. நம்ம நினைச்சா பார்க்க முடியாது. வரமூர்த்தீஸ்வரர், அதாவது இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிவன் வரமூர்த்தீஸ்வரர், அவர் நினைச்சாதான் நம்மளால பார்க்க முடியும். அதுக்கு முக்கியமான ரீசன் நம்ம தீபன் அண்ணா, அவர் தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாரு. இதோ நீங்க பார்த்துட்டு இருக்க ஃப்ரண்டேஜ் தான் கோயில் கோபுரம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோயில் இது. தீபன் அண்ணா சொன்னார், இந்த கோயிலோட நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது. அதுக்கப்புறம் அவரும் அந்த ஊரை சேர்ந்த நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திருக்காங்களாம். இந்த ஊர்ல இருக்கிற ஒரு அண்ணன் சொன்ன விஷயம் என்னன்னா, தீபன் அண்ணாவும் இன்னும் ஒரு சில பேரும் தான் சேர்ந்து நிறைய விஷயங்கள் இந்த கோயிலுக்காக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நல்ல விஷயம்னா, இந்த கோயிலுக்கு இப்பதான் வரணுன்றது நம்ம வரமூர்த்தீஸ்வரரோட ஆணை. வாங்க, விளக்கு பூஜை சாமான்லாம் எடுத்துட்டு கோயில் உள்ள போலாம் வாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரண்டேஜ் நம்ம இப்படி தான் போக வேண்டிய ஒரு நிலைமை. கிட்டத்தட்ட இதுக்கு ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு கோபுரம் இல்ல, அங்கங்க கொஞ்சம் செதஞ்சிருக்கு. கொஞ்சம் பார்த்து குனிஞ்சு தான் நம்ம போக வேண்டிய நிலைமை. உள்ள போனோடனே தீபன் அண்ணன் சொன்ன ஒரு விஷயம், இந்த பாருங்க, நம்ம தலைக்கு மேல பள்ளி இருக்கு, நம்ம தலையில விழுந்தா மரண யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனா நம்ம வரமூர்த்தீஸ்வரரை பாக்குறதுக்கு நம்ம அந்த மரண யோகத்தையே வென்று தான் உள்ள போய் அவரை பார்க்க போறோம் அப்படின்னாங்க. சரி, சாமி கும்பிட்டுருவோமேன்னு உள்ள போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதோ புது கோயிலுள்ள போன மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். கோபுரம் என்னடா இவ்வளோ பழசா இருக்கு, கோயில் புதுசா இருக்குன்னு பார்த்தோன்னா, தீபனாவும் அவங்க நண்பர்களும் சேர்ந்து இந்த கோயிலை பயங்கரமா வந்து புதுப்பிச்சிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்ததில்ல. முருகரோட மயில் வாகனம் வந்து பாத்தீங்கன்னா வாயில வந்து பாம்பை வந்து கவ்விக்கிட்டு இருக்கு. இந்த வடிவுல தான் வந்து உள்ளே வந்து சிலைகள் இருக்கு. அந்த பழமையான சிலைகளை அப்படியே வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சுவர்கள்ல இருக்கக்கூடிய கல்லு தான் வந்து திருக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மழை டைம்ல ரொம்ப ஹீட்டாகவும் வெயில் டைம்ல ரொம்ப கூலிங்காகவும் இருக்குமா இது. சரி வாங்க, நம்ம ரொம்ப நாள் வரணும்னு நினைச்சோம், நம்மளால வர முடியல. வரமூர்த்தீஸ்வரர் அன்னைக்கு தான் நம்மளை பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்காப்ல. உள்ள போய் அவரை பார்க்கலாம். நாங்க உண்மையிலே வந்து வரமூர்த்தீஸ்வரரை பார்க்கணும்னு நினைச்சோம். ஆனா இவ்வளோ கிட்ட உட்காந்து கருவறை முன்னாடி உட்காந்து அவரை நாங்க பார்த்து வழிபடுவோன்றது எங்களோட பாக்கியம் தான் நினைக்கிறேன் லைஃப்ல. இது இன்னும் நிறைய அதிசயங்கள் இந்த கோயில்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி வந்து இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வெள்ளையாந்தை வந்து வரமூர்த்தீஸ்வரரை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கான். இன்னொரு முக்கியமான விஷயம், பங்குனி உத்தரத்துல வந்து ஸ்ட்ரெயிட்டா சூரிய ஒளி வந்து நம்ம வரமூர்த்தீஸ்வரரை சென்று அடையுது. இதெல்லாம் கேட்கும் போதே ஒரு மாதிரி நம்மளுக்கு வைப்ரேஷன் இருக்கு கண்டிப்பா இந்த கோயில்லன்னு ஃபீல் பண்ண வைக்குது. கோயில் கோபுரத்துல தீபம் ஏத்தணும்னு சொல்லி போகும்போது அங்க ஒரு ராஜநாகத்தையே வந்து பார்த்திருக்காங்க. வரமூர்த்தீஸ்வரர் உண்மையிலே இங்க இருக்காரு அப்படின்றது வந்து அந்த ஊர் மக்கள் வந்து உணர்றாங்க அப்படின்றது இதுல கண்டிப்பா தெரியுது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வரமூர்த்தீஸ்வரரோட கருவறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயினோட கர்ப்பப்பை எவ்வளவு ஹீட்டா இருக்குமோ அந்த ஹீட் வந்து இருக்குமா. காற்று வசதி சுத்தமா கிடையாது அங்க. அவருக்கு பின்னாடி வந்து ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அது வந்து கமல தீபம். அது வந்து ஸ்டாண்டிங்கா அது அசையாமே வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆனா அதுக்கு மேல உள்ள தீபம் வந்து பாத்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும். காற்று வசதியே இல்லாத ஒரு இடத்துல இந்த மாதிரி அதிசயம் நடக்குது. எல்லா சிவன் கோயிலையும் வந்து பாத்தீங்கன்னா நந்தி சிலை வந்து சிவன் அவருக்கு வந்து நேரா இருக்கும். நம்ம வரமூர்த்தீஸ்வரர் கோயில்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சைடா இருப்பாரு நந்தி. எல்லா கோயில்கள்லயும் நந்தி சிலை கருப்பா இருந்தாலும் இந்த கோயில்ல ஒரு சிறப்பம்சம் இருக்கு. இந்த நந்தியை வந்து அபிஷேகம் பண்ணும்போது அது வந்து பச்சை நிறமா வந்து மாறுறது வந்து ஒரு அதிசயமா வந்து பார்க்கப்படுது. இந்த மாதிரி மரியாதையை வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இது கிடைச்சது வந்து வரமூர்த்தீஸ்வரரோட ஒரு அருள் தான். Thank you so much Deepan நான் இன்வைட் பண்ணதுக்கு.
இந்த கோயிலுக்கு எங்களை வரமூர்த்தீஸ்வரர் வர வச்சுட்டாரு. இனிமே இது எங்களோட கோயில், கண்டிப்பாக நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியன் அவரால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஜோதி ஐயா இருந்தார். அவர் என்னென்ன நாள் வந்து எப்படிலாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அங்கே காமாட்சி அம்மன் இருக்காங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். இந்த சண்டே வந்து அவங்களுக்கு வளகாப்பு வந்து வச்சிருக்காங்களாம் காமாட்சி அம்மனுக்கு. என்னால் சண்டே வந்து வர முடியாத ஷூட்டு. பட் ஆனால் நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா மக்களே நீங்கள் தாராளமாக வந்து போங்க வரமுத்தீஸ்வரர் கோயிலுக்கு. சீக்கிரமே இந்த கோயிலோட கோபுர வேலைகள்லாம் முடிஞ்சு ரொம்ப சீக்கிரமாகவே இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லிட்டு வரமூர்த்தீஸ்வரர்கிட்ட கண்டிப்பாக வந்து வேண்டியிருக்கேன் நான். நம்மள பாண்டியன் ஸ்டோரில் பார்த்தா தான் நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப நன்றி வரமூர்த்தீஸ்வரருக்கு இந்த மாதிரி புதிய சொந்தங்களோட ஃபோட்டோஸ் எடுக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு. மக்களே நீங்களும் நம்ம வரமூர்த்தீஸ்வரர் ஆலயம் போய் அவரை வணங்குங்க. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோயில், ரொம்ப சிறப்பான ஒரு கோயில். கண்டிப்பாக அதை வந்து நான் உணர்றேன். நம்ம அவரை போய் பார்க்கறதுன்றதே ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். அவர் தான் நம்மளை அன்னைக்கு வர வச்சிருக்காரு. Thank you so much தீபண்ணா, நான் கூப்பிட்டதுக்கு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் நமச்சிவாய.